தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது ஆல் மெஷர்மெண்ட், அதாவது டேப் வச்சு மெஷர்மெண்ட் எடுக்கக்கூடிய அனைத்து பாடி மெஷர்மெண்ட்டுக்கான அளவுகள், அந்த பாடி மெஷர்மெண்ட்டுக்கு கழுத்து உயரத்திற்கு ஏற்ப எப்படி சோல்டர் அளவு வைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த சீரீஸில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரீஸோட முதல் வீடியோவான இதில் வந்து பார்த்தீங்கன்னா 30 சைஸ், அதாவது டேப் வச்சு நீங்கள் பாடி மெஷர்மெண்ட் ப்ளவுஸுக்கு 30 இன்ச்சு கொண்ட ஒரு ப்ளவுஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா, ஸோ இந்த 30 இன்ச்சு ப்ளவுஸுக்கு ஷோல்டர் கழுத்தோட உயரத்துக்கு ஏற்ப ஷோல்டர் அளவு எப்படி வைக்கணும், அந்த ஷோல்டர் அளவு வைக்கும்போது அதற்கேற்ற போல மார்பு சுற்றளவு எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்பவே விளக்கி தெளிவான முறையில் விளக்கி இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸ் நீங்கள் போடுங்க, எல்லா அளவுகளுக்கும் உண்டான ஷோல்டர் அளவுக்கும் போடுங்க, அது மட்டும் இல்லாமல் எல்லா ப்ளவுஸ் அளவுகளும் மெஷர்மெண்ட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரியஸில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த சீரீஸில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒவ்வொரு அளவுக்கு உண்டான எல்லா விஷயங்களும், அதாவது இந்த வீடியோவில் என்ன விஷயம் சொல்கிறனோ இது எல்லா அளவுகளுக்கும் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் கேட்ட மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வீடியோ வந்து கிடைக்க போகுது. அதை தான் நீங்கள் வந்து தொடர்ந்து இந்த சீரீஸில் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோவை 30 சைஸ் கொண்ட ஒரு அளவுக்கு நீங்கள் டேப் பாடி மெஷர்மெண்ட் எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஷோல்டர் அளவு எப்படி வைக்கணும், கழுத்து அளவு எப்படி வைக்கணும், கழுத்தோட உயரத்துக்கு ஏற்ப வந்து பார்த்தீங்கன்னா எப்படி மார்பு சுற்றளவு வைக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோ சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நல்லாவே புரியும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இதில் வந்து அளவுகள் சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா அளவுகள் ரொம்பவே வந்து யோசித்து இந்த அளவுக்கு இப்படி தான் இருக்கும், கரெக்டாக இந்த அளவு தான் இருக்குன்னு கணிச்சு இந்த அளவுகளை வந்து நான் நோட் பண்ணி, அதாவது எழுதி அதை வந்து வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க இந்த வீடியோவில் காட்டக்கூடிய அந்த அளவுகளை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ சொல்லக்கூடிய விஷயத்தையும் நீங்கள் தெளிவாக நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். உங்களோட கழுத்து உயரம் எந்த அளவு தேவையோ அதற்கேற்ப நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் வச்சு ப்ளவுஸ் வந்து வெட்டி தைச்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStich, நான் உங்கள் நண்பன் MSR. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம். மார்பு சுற்றளவு டேப்பில் நீங்கள் 30 இன்ச்சு எடுத்தீங்கன்னா ரெடி அளவு 32 வச்சுக்கோங்க. இடுப்பு சுற்றளவு 26 வச்சுக்கோங்க. ப்ளவுஸோட உயரம் 12.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. ப்ளவுஸோட முன் உயரம் 11.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஷோல்டர் அளவு 5, 2.25 இன்ச் கழுத்து அகலம் வச்சுக்கோங்க. கை நீளம் 10 இன்ச்சு வச்சிங்கன்னா 8.5 இன்ச்சு கை சுற்றளவு வச்சுக்கோங்க. கை நீளம் 5 வச்சிங்கன்னா 9 இன்ச்சு கை சுற்றளவு வச்சுக்கோங்க. இதுவே கை நீளம் 8.5 இன்ச்சு வச்சாலும் 9 இன்ச்சு கை சுற்றளவு வச்சுக்கோங்க. முன்கழுத்தோட உயரம் 5.75 அல்லது 5.5 வச்சுக்கோங்க. பின்கழுத்தோட உயரம் 7 அல்லது 8 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஆம்கோல் அளவு 4.75 இன்ச்சு வச்சுக்கோங்க. டாட்டோட அளவு 1.25 2.5 இன்ச் பிடிமானம் வச்சுக்கோங்க.
வணக்கம். வீடியோவை தொடர்ந்து கவனமாக முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த சைஸில் உள்ளவங்களுக்கு ஸோ நீங்கள் வரையக்கூடிய முறையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் அமைகிறதுக்கு இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கவனமாக முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இப்போ நார்மலாக ஒரு ப்ளவுஸுக்கு மார்ஜின் வைக்கணும்னா இப்போது ஜஸ்ட் ஒரு ஃபஸ்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த கரெக்ஷன் வந்து நம்ம வந்து வச்சுக்கணும். இது பேசிக்காக எல்லாத்துக்குமே சொல்லக்கூடிய விஷயந்தான். ஸோ இருந்தாலும் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ புதுசாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு தெரியும், புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து நார்மல் ப்ளவுஸ். ஸோ நார்மல் ப்ளவுஸுக்கு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 3/4 இன்ச்சு அல்லது 3/4 இன்ச்சுக்கு மேலே வந்து உள்ள பிடிமானத்துக்கு நம்ம ஸ்பேஸ் வைக்கணும். ஸோ அதே ஸ்பேஸ் தான் வச்சுருக்கேன். ஸோ இதுவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஆர்டினரி ப்ளவுஸ் இதிலே வந்து சில பேர் வந்து மடித்து பட்டி மடித்து தைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இதுலேயே துணி நீங்கள் மடித்து தைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து 1.5 இன்ச்சு அளவுக்கு நீங்கள் ஸ்பேஸ் வச்சு கீழே ப்ளவுஸோட பட்டிக்கு, ப்ளவுஸோட பின்பகுதியோட கீழ்பட்டிக்கு பிடிமானத்துக்கு துணி வந்து நீங்கள் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா 3/4 இன்ச்சு அளவுக்கு கீழே பிடிமானத்துக்கு துணி வச்சுருக்கேன். ஸோ இந்த ஸ்மால் சைஸ் அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா, அதாவது 30 சைஸ்னால வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் சைஸ் வந்து இதுதான் ஸ்மால் சைஸ்ன்னே சொல்லலாம் இதை. ஸோ ஆரம்பத்தில் வந்து ப்ளவுஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்கனாலே இந்த மாதிரி இந்த அளவு தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 12.5 இன்ச். ஸோ 12 இன்ச்சு ப்ளவுஸ் வேறு வச்சுக்கலாம். ஸோ 12.5 இன்ச் அப்படிங்கிறது 12 இன்ச்சுக்கு பதிலாக 12.5 இன்ச் அரை இன்ச்சு வந்து மேலே பிடிமானத்துக்கு சேர்த்து. ஸோ இதுவே நீங்கள் வந்து ஹைட்டாக இருந்தீங்கன்னா தேவைக்கேற்ப நீங்கள் உயரம் வந்து கூட்டிக்கலாம். ஓகே, இப்போ வந்து 30 இன்ச்சு உங்களுக்கு வந்து டேப்பில் வந்து மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோம் இல்லையா? ஸோ 30 இன்ச்சு டேப் மெஷர்மெண்ட் அப்படி இருக்கும்போது ஸோ நார்மலாக நல்லா கவனமாக கேளுங்க. 12.5 இன்ச்சு நீங்கள் வந்து கழுத்து ப்ளவுஸோட உயரம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது நீங்கள் 8 இன்ச்சு வரைக்கும், 8 அல்லது 8.5 இன்ச்சு வரைக்கும் கழுத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதாவது அதிகபட்ச உயரம், பின் கழுத்தோட அதிகபட்ச உயரம் பாருங்கள் 9 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். 8.5 அல்லது 9 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் அதிகமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ இப்போது 9 இன்ச்சு, 8.5லேருந்து 9 இன்ச்சு அளவுக்கு உண்டான முதல் அளவு நீங்கள் வந்து 30 இன்ச்சு டேப் அளவு நீங்கள் பாடி மெஷர்மெண்ட் எடுத்திருந்தீங்கன்னா 2 இன்ச்சு மட்டும் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. 2 இன்ச் அப்படின்னு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா மொத்த சுற்றளவு 32. ஓகேங்களா? ஸோ 32ங்கும் போது அதில் 4ல் ஒரு பாகம் 8 இன்ச். ஓகேங்களா? 8 இன்ச் ப்ளஸ் நீங்கள் வந்து உள்ள பிடிமானத்துக்கு 1.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து எக்ஸாக்ட்லியாக வந்து பார்த்தீங்கன்னா 8.5லேருந்து 9 கழுத்து உயரம் போடக்கூடியவங்களுக்கு. ஸோ எல்லா சைஸுக்கு உண்டான அளவுகளும் சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. ஸோ ப்ளவுஸோட உயரம் 12.5 இன்ச் இந்த இடத்துலையும் நம்ம வந்து வச்சுக்கணும். அதாவது ஆப்போசிட் முதல்ல இந்த செவ்வக வடிவில் ப்ளவுஸோட அமைப்பை வந்து நம்ம வந்து டிராயிங் பண்ணிக்கிட்டால் தான் அடுத்தடுத்து நம்ம வைக்கக்கூடிய அளவுகள் நமக்கு வந்து கரெக்டாக அமையும். ஓகேங்களா? ஸோ 8 இன்ச் நம்ம இங்கே ஷோல்டர் பகுதியிலையும் ப்ளவுஸோட மேல் பகுதியிலையும் 8 இன்ச் வச்சுக்கலாம். உள்ள படிமானத்துக்கு 1.5 இன்ச். ஓகே, ஸோ இதை வந்து செவ்வக வடிவில் நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது பேசிக். எல்லா அளவுகளும் கரெக்டாக நம்ம வந்து இந்த அளவுக்குள்ளே தான் அமைச்சுக்கணும். ஓகேங்களா? அதாவது ஷோல்டர், கழுத்து, ஆம்கோல் அண்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்குள்ளே தான் நீங்கள் வந்து அமைச்சுக்கணும். ஸோ அதற்காகத்தான் இது ஒரிஜினல் அளவு கொடுத்து ப்ளஸ் வந்து உள்ள 1.5 இன்ச்சு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போது இங்கே பாருங்கள், கழுத்தோட உயரம் 8.5 அல்லது 9 இன்ச் நம்ம வந்து பேசிக்காக வைக்கலாம். கழுத்தோட உயரம் வந்து நம்ம வந்து அதிகமாக வைக்கலாம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இதுதான் வந்து இந்த உயரத்துக்கு இதுதான் ஹைகெஸ்ட். ஸோ இதை விட அதிகமாக வந்து கழுத்து உயரம் இது வரைக்கும் வந்து யாருமே வச்சு போட்டதில்லை. என்னோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட டீச்சிங்லேயும் சரி, நான் என்னோட ஒர்க்லேயும் சரி, இந்த ப்ளவுஸோட உயரத்துக்கு 8.5 9 இன்ச்சுக்கு மேலே கழுத்து நான் இது வரைக்கும் வச்சதில்லை. ஸோ அதனால் இந்த அளவுக்கு சொல்கிறேன். ஓகே, இப்போ கழுத்தோட உயரம் 8.5லேருந்து 9 இன்ச் உங்களுக்கு கழுத்தோட உயரம் வந்ததுன்னா நீங்கள் ஷோல்டர் இந்த ப்ளவுஸுக்கு 5 இன்ச்சஸ் வச்சா போதும். ஓகேங்களா? 5 இன்ச்சஸ். ஓகே, 5 இன்ச்சஸ் வரும்போது நீங்கள் இங்கே ஷோல்டர் இடத்துல சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். 5 இன்ச்சஸ் வரும்போது நீங்கள் கழுத்தோட அகலம் இந்த இடத்துல பாருங்கள் 2.25 இன்ச் நீங்கள் வைக்கணும். ஓகேங்களா? 2.25 இன்ச். ஸோ இதுவே மேலே 2.25, கீழே நீங்கள் இந்த இடத்துல வரும்போது 2.5 2.5 இன்ச் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ இதை டிராயிங் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த அளவுகள் நீங்கள் 8.5 இன்ச்சுக்கும் 9 இன்ச்சுக்கும் ரெண்டுக்குமே பொருந்தும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஷோல்டர் அளவு வச்சுட்டோம், கழுத்து அளவு வச்சுட்டோம். இந்த அளவுக்கு ஆம்கோல் அளவு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த அளவுக்கு ஆம்கோல் அளவு, ஸோ இதில் பாருங்கள், ஆம்கோல் அளவு 4.75 இன்ச் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ஷோல்டர் அளவு பாருங்கள், வச்ச இடத்துலையும் 4.75. ஓகே, இப்போ ஷோல்டரோட அளவு கீழே இதே இடத்துக்கு கொண்டு வரணும். இந்த ஆம்கோல் அளவு எடுக்கும்போது மட்டும் இந்த இடத்த ஸ்கொயர் சதுர வடிவமைப்பில், அதாவது டானா வடிவமைப்பில் கொண்டு வந்து அதற்கப்புறமா இந்த வளைவு வந்து எடுக்கணும். அப்போனா தான் ஆம்கோல் வந்து சுருக்கம் வராமல் இருக்கணும்.
ஸோ ஆம்கோல் அளவு சுருக்கம் வராமல் இருக்கணும்னா இந்த பேசிக் தான் ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? ஸோ 8.5லேருந்து 9 இன்ச்சு கழுத்து உயரம் வச்சு அதுக்கு ஷோல்டர் அளவு இந்த அளவு வைக்கணும், கழுத்தோட அளவு இந்த அளவு வைக்கணும், ஆம்கோல் அளவு 4.75 வச்சுக்கணும். இப்போ இந்த இடத்துல இது நடுப்பகுதி, கையோட ஆம்கோல் ரவுண்ட் ஷேப் எடுக்கணும்னா பாருங்க, இந்த நடுப்பகுதியிலிருந்து 1.25 இன்ச்சு வச்சா போதும். ஓகேங்களா? 1.25. இதை வந்து பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா இந்த வடிவமைப்புக்கு கொண்டு வந்துடணும். இந்த அளவுக்கு கொண்டு வந்துடணும். இந்த ரவுண்டு ஷேப் கரெக்டாக. ஓகேங்களா? ஸோ 30 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட் டேக் எடுக்கும்போது அதற்குண்டான இந்த கழுத்து உயரம், அகலம் அண்ட் ஆம்கோல் அளவு இந்த மாதிரி வச்சுக்கணும். ஓகே, இப்போ இதில் வந்து நீங்கள் வந்து 9 இன்ச்சு 8.5 இன்ச்சு நீங்கள் கழுத்து வைக்கலை, நீங்கள் வந்து இதை விட கம்மியாக தான் யூஸ் பண்ணுறீங்க. அப்போ வந்து எந்த அளவு மாதிரி ஷோல்டரை வைக்கணும் பார்த்துடலாமா? இப்போ இதில் நீங்கள் வந்து கழுத்தோட உயரம் 7 இன்ச்சிலிருந்து 7 அல்லது 7.5 அல்லது 8. ஓகேங்களா? இந்த 3 அளவும் வந்து நீங்கள் வந்து கழுத்து உயரம் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். ஓகே ஓகே, இந்த 3 அளவு. ஸோ இதில் வந்து நம்ம வந்து ஏற்கனவே சொல்லிட்டோம். ஸோ இந்த 3 அளவு இப்போ பாருங்க, கழுத்தோட உயரம் 8 இன்ச், 7.5 இன்ச், 7 இன்ச். இந்த அளவுக்கு நீங்கள் கழுத்து உயரம் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த கழுத்தோட அகலத்தை எந்த மாற்றமும் செய்ய வேணாம். மேலே வந்து 2.25 இன்ச்சு வச்சுக்கோங்க, கீழே வந்து 2.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஸோ இந்த கழுத்தோட உயரத்துக்கு நீங்கள் ஷோல்டர் அளவு வந்து இங்கே பாருங்க 5.25 இன்ச் வைக்கணும். ஓகேங்களா? ஸோ 5.25 இன்ச் வச்சு ஸோ இந்த இதற்கேற்றது போல் நீங்கள் டானா வடிவமைப்பு எடுத்து அதற்கேற்றது போல் நீங்கள் வந்து ஆம்கோல் ரவுண்ட் எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த கழுத்து உயரத்துக்கு ஷோல்டர் அளவு 5.25 வச்சு நீங்கள் வந்து ரவுண்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டேன். இப்போ இதில் வந்து இதை தவிர்த்து நீங்கள் வந்து பாருங்க, இப்போ 6 இன்ச் கழுத்து உயரம் வைக்கிறீங்க அல்லது 6.5 இன்ச் கழுத்து உயரம் வைக்கிறீங்க. ஓகே, ஸோ இப்போ 6 இன்ச்சிலேருந்து 7 இன்ச்சுக்குள்ளே நீங்கள் கழுத்து உயரம் வைக்கிறீங்க அப்படின்னா பாருங்க, ஸோ 6 இன்ச்சு 6.5 இன்ச்சு நீங்கள் வந்து கழுத்து உயரம் வைக்கிறீங்கன்னா இப்போ இது எல்லாம் சொல்லிட்டோமா பாருங்க, 6 இன்ச்சிலேருந்து 6.5 இன்ச். ஓகே, ஸோ இந்த ரெண்டு அளவுக்கு நீங்கள் வந்து கழுத்து உயரம் வைக்கிறீங்க அப்படின்னா பாருங்க, நீங்கள் இந்த ஷோல்டர் அளவை பாருங்க 5.5 இன்ச்சு வச்சுக்கணும்.
5.5 இன்ச்சு வச்சுட்டு நீங்கள் கழுத்தோட அகலத்தை 2.5 இன்ச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? கழுத்தோட அகலம் நீங்கள் 2.5 இங்கே வைக்கும்போது இங்கே ஏதாவது இந்த இடத்துல கீழே வரும்போது 2.75 இன்ச் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த 2.75 இன்ச் வைக்கும்போது உங்களுக்கு ஷோல்டர் அமைப்பு வந்து உங்களுக்கு வந்து மாறாமல் அப்படியே அழகாக வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கழுத்தோட ஃப்ளெக்சிபிலிட்டி, ஷோல்டர் வந்து பிடிமானம் இல்லாமல், அதாவது ரொம்ப இறுக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்து கழுத்தோட அகலத்தை மாற்றி கீழே அந்த அகலத்தையும் மாட்டிட்டோம்னா உங்களுக்கு இது ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து இந்த அளவுலாம் நீங்கள் வந்து பார்த்துட்டீங்க. ஸோ இதில் உங்களுக்கு வந்து இப்போது 3 இன்ச்சிலேருந்து 4 இன்ச்சுக்குள்ளே கழுத்து உயரம் வைக்கிறீங்க அப்படின்னா நல்லா பாருங்கள். இப்போது 4 அண்ட் 3, இந்த ரெண்டுக்கும் நடுவில் 3.5. ஓகேங்களா? ஸோ இந்த 3 அளவு நீங்கள் வைக்கும்போது நீங்கள் ஷோல்டரோட அளவு 5.75 இன்ச்சு வச்சுக்கணும். ஓகே, 5.75 இன்ச்சு ஷோல்டர் வைக்கும்போது நல்லா பாருங்க, இந்த இடத்துல நீங்கள் வந்து ஆம்கோலோட உயரத்தை 4.75லேருந்து 5 இன்ச்சா வந்து மாற்றிக்கணும். ஓகேங்களா? இப்போ இங்கே 5.75 இன்ச்சு வச்சுட்டீங்களா? 5.75 வச்சு ஆம்கோல் அளவு 5 இன்ச்சு வச்சுட்டீங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்க, நீங்க 4 இன்ச் அல்லது 3 இன்ச் நீங்க வந்து இந்த 3லேருந்து 4 இன்ச்சு வரைக்கும் உண்டான கழுத்து உயரத்துக்கு நீங்க பாருங்க கழுத்தோட அகலத்தை மேல 2.75 வச்சுக்கணும், கீழே 3 இன்ச் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்க, இது 4 இன்ச்சோட கழுத்து உயரம். இப்போ இந்த இடத்துல 3 இன்ச் நீங்கள் வந்து கழுத்தோட அகலம் எடுத்திருக்கீங்க. ஸோ இதில் வந்து இந்த 3 இன்ச் கழுத்து உயரம் அண்ட் 3.5 இன்ச், ஓகே, அண்ட் 4 இன்ச். இந்த 4 இன்ச் இந்த அமைப்பில் நீங்கள் வந்து கழுத்து உயரம் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஆம்கோல் அளவு பாருங்க இந்த மாதிரி வச்சுக்கணும். ஸோ இதில் நீங்கள் வந்து இதே இடத்த பாருங்க 1.25 இன்ச் ஸ்பேஸ்மெண்ட் அழகாக வரும். ஸோ இதில் வந்து நீங்கள் இப்படி ஆம்கோல் அளவு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ எதற்காக வந்து கழுத்தோட உயரம் அதிகமாகும் போது ஷோல்டர் அளவு நம்ம குறைக்கிறோம் அப்படின்னா நல்லா கவனமாக கேளுங்க.
கழுத்தோட உயரம் அதிகமாகும் போது இந்த கழுத்து இருக்கக்கூடிய இடத்துல பிளவுஸ் வந்து விரிஞ்சு கொடுக்காது. ஸோ பிளவுஸ் நம்ம போடும்போது வந்து பிளவுஸ் விரிஞ்சு கொடுத்தா தான் ஷோல்டர் அளவு வந்து ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கும். ஸோ அதற்காகத்தான் இந்த அளவுகள் வந்து நம்ம வந்து ஷோல்டர் அளவு கழுத்தோட உயரத்துக்கு ஏற்ப வந்து நம்ம வந்து மாற்றிக்கணும். ஓகே, இப்போ வந்து கழுத்தோட உயரத்துக்கு ஏற்ப ஷோல்டர் எப்படி வைக்கணுங்கிறத பார்த்துட்டீங்க. இப்போ கழுத்தோட உயரத்துக்கு ஏற்ப எப்படி மார்பு சுற்றளவு வைக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாமா? இப்போ நம்ம ஏற்கனவே வந்து நான் முதல்ல சொல்லியிருந்தேன், 8.5 இன்ச் அல்லது 9 இன்ச் நீங்கள் கழுத்து உயரம் வைக்கும்போது நீங்கள் வந்து இதற்கு ப்ளஸ் 2 இன்ச் சேர்த்துக்கணும். ஓகேங்களா? இந்த அளவுகளை வந்து எந்த மாற்றமுமே கிடையாது. அதாவது 8 இன்ச்சிலேருந்து கூட 8 இன்ச்சிலேருந்து 8.5 இன்ச் 9 இன்ச் இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 இன்ச் ப்ளஸ் சேர்த்துக்கணும். அதாவது இருக்கக்கூடிய மார்பு சுற்றளவு அளவை விட நீங்கள் வந்து அதிகமாக வைக்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போது 7 இன்ச்சிலேருந்து அதாவது 7 அல்லது 7.5 இன்ச் நீங்கள் வச்சிங்க கழுத்தோட உயரம் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 2 இன்ச்சுக்கு பதிலாக இங்கே பாருங்கள் 2.5 இன்ச் சேர்த்துக்கணும். அதாவது 2 இன்ச்சு நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணாலும் நீங்கள் தைக்கும் போது பாருங்கள் இந்த இடத்துல ஜஸ்ட் ஒரு நம்ம தைக்கக்கூடிய மிஷினோட ஒரு மிதியடி அளவு கொஞ்சம் லூஸ் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டாலே போதும். இதில் எந்த மாற்றமும் செய்ய வேணாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்ன அளவு அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா மார்பு சுற்றளவு வைக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சம் மட்டுமே வந்து நம்ம அதிகமாக வச்சுக்கிட்டா போதும். ஸோ இந்த அளவுக்கு இது ஓகே. அடுத்து நீங்கள் கழுத்தோட உயரம் 6 இன்ச் 6.5 இன்ச் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா பாருங்க, இதற்கு 6 இன்ச் 6.5 இன்ச் நீங்கள் வைக்கும்போது இதற்கு 3 இன்ச் நீங்கள் வந்து மார்பு சுற்றளவு சேர்த்துக்கணும். ஓகேங்களா? ப்ளஸ் 3 இன்ச்சு 30ன்னா 33 இன்ச். இப்போ வந்து இங்கே 8 இன்ச்சு வைக்கும்போது 32 வருது இல்லைங்களா? 32னா இப்போ வந்து நீங்கள் இந்த கழுத்து உயரம் வைக்கும்போது நீங்கள் 8.25 வச்சுக்கணும். ஓகேங்களா? 8.25 வச்சு ப்ளஸ் 1.5 இன்ச் உள்ள பிடிமானத்துக்கு வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு உண்டான அளவுகள்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதுவே இங்கே பாருங்க, நீங்கள் கழுத்தோட உயரம் 3 இன்ச்சிலிருந்து 4 இன்ச் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இதற்கு ப்ளஸ் 4 இன்ச் சேர்த்து வச்சுக்கணும். மார்பு சுற்றளவை விட நீங்கள் 4 இன்ச் சேர்த்துக்கணும். அப்போனா தான் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து அமையும். மோஸ்ட்லி இந்த அளவில் வந்து சின்ன கழுத்து வச்சு போடுறவங்க நேர் கட்டிங்க தான் வச்சு போடுவாங்க. யாருமே ரொம்ப அதாவது ஒரு 100 ப்ளவுஸில் ஒரு ஒரு 6-7 ப்ளவுஸ் மட்டுமே வந்து இந்த அளவுகளில் இந்த சின்ன கழுத்து வைக்கும்போது கிராஸ் கட்டிங் போடுவாங்க. மீதி உள்ள 96% பேர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நியர் கட்டிங் தான் போடுவாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 4 இன்ச்சு வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த அளவில் 3 இன்ச்சிலிருந்து 4 இன்ச்சு நீங்கள் வந்து கழுத்து உயர வைக்கும்போது நீங்கள் வந்து ப்ளஸ் 4 இன்ச்சு சேர்த்து 8.5 இன்ச் நீங்கள் வந்து மார்ஜின் வச்சு ப்ளஸ் 1.5 இன்ச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த ப்ளவுஸோட அமைப்பு. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போது இதில் போட் நெக் அல்லது ஹை நெக் வச்சு போடுறீங்கன்னு வச்சுக்குவோம். ஓகேங்களா? ஸோ இப்போது இதில் கவனமாக பாருங்கள். திரும்ப முதல்ல உங்களுக்காண்டி டிராயிங் வச்சு காட்டுறேன். கவனமாக பாருங்கள். இது பிடிமானத்துக்கு உண்டான அளவு. ஓகேங்களா? பிடிமானத்துக்கு வழக்கம் போல் வச்சுக்கோங்க. ப்ளவுஸோட உயரம் 12லேருந்து 12.5 இன்ச்சு. ஓகேங்களா? நார்மலாக நம்ம வைக்கக்கூடிய அளவு அதாவது 30 இன்ச்சுக்கு 8 இன்ச்சு வச்சு ப்ளஸ் 1.5 இன்ச்சு வச்சோம் இல்லையா, 1.5. ஓகே, அதை நீங்கள் இப்போ வச்சு காட்டுறேன் பாருங்கள், கவனமாக பாருங்கள். 1.5 இன்ச், ப்ளவுஸோட உயரம் 12.5 இன்ச். ஓகே, இப்போ இதில் போட் நெக் ஹை நெக் வைக்கும்போது இவங்களுக்கு ஷோல்டர் அளவு எப்படி வரும்னா இங்கே பாருங்க, இவங்களுக்கு இந்த அளவுக்கு அதாவது 30 இன்ச்சு மார்க் அளவு இருக்கு அவங்களுக்கு அப்படின்னா இவங்களுக்கு ஷோல்டரோட அளவு கண்டிப்பாக 7 இன்ச் வைக்கணும். ஹை நெக் மற்றும் போட் நெக் இருக்கு 14 இன்ச், அதாவது கையோட பிடிமானத்தோட சேர்த்து சொல்றேன், 14 இன்ச் கண்டிப்பாக வைக்கணும். ஸோ இவங்களுக்கு பாருங்க, இவங்களுக்கு போட் நெக் அளவுக்கு நீங்க ஷோல்டர் அளவு இந்த மாதிரி வைக்கிறீங்கன்னா இவங்களுக்கு போட் நெக் இருக்கு வரக்கூடிய இடத்துல இவங்களுக்கு பாருங்க 2 இன்ச் நான் வந்து ஸ்பேஸ் வைக்கிறேன். இந்த 2 இன்ச்சில் நீங்க வந்து கை பிடிமானம் போக 1.5 இன்ச் அளவுக்கு உங்களுக்கு வந்து போட் நெக் வந்து அழகா வந்து அமையும். ஸோ இந்த அளவுக்கு இது வச்சா தான் நல்லா இருக்கும். இப்போ போட் நெக்கோட உயரம் பாருங்க 3 இன்ச். ஓகே, ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு போட் நெக் இப்போ நீங்கள் வச்சுட்டீங்க. இந்த இடத்துல போட் நெக் வரையும் போது பாருங்க, இந்த இடத்துல கரெக்டாக இந்த கழுத்தோட முடிவு இருக்கு பார்த்தீங்களா, ஷோல்டர் ஜாயிண்ட். ஸோ இந்த இடத்துல இருந்து ஜஸ்ட் சும்மா கொஞ்சமாக கிராஸ் எடுத்துக்கோங்க. இது ஜஸ்ட் ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டிக்காக தான், வேற எதுக்காகவும் இல்லை. ஸோ இப்போ பாருங்க, நார்மலாக நம்ம வந்து ஆம்கோல் அளவு 5 இன்ச்சு வச்சோம் இல்லையா, இது ஒவ்வொருத்தரோட கையோட ஆம்கோல் சுற்றளவு கேட்டால் போல மாறும். இருந்தாலும் பாருங்க, இதுல நான் பாருங்க 5 இன்ச்சு தான் வைக்கிறேன். ஓகேங்களா?
5 இன்ச்சு வைக்கிறேன். இப்போ இவங்களுக்கு ஷோல்டர் அளவு மேலே 6 இன்ச்சு வச்சேன் இல்லையா? ஸோ நம்ம இப்படி 7 இன்ச்சு, சாரி 7 இன்ச்சு வச்சோம் இல்லையா? 7 இன்ச்சு நம்ம வந்து இங்கே மேலே ஷோல்டர் வைக்கும்போது நீங்கள் ஆம்கோல் இந்த இடத்துல எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ரொம்பவே டவுட் வரும். ஸோ கவனமாக பாருங்கள். இப்போ 7 இன்ச்சு வச்சுருக்கோம் அப்படின்னா இந்த இடத்துல ஜஸ்ட் ஒரு 1/2 இன்ச்சு மட்டும் கம்மி பண்ணி 6.5 இன்ச் வச்சுக்கோங்க. ஸோ இந்த 7 இன்ச்சையும் இந்த 6.5 இன்ச்சையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதற்கடுத்து இப்படி வச்சுக்கோங்க. இதுல இருந்து பாருங்க சின்னதாக ரவுண்ட். இது போட் நெக்கு உண்டான அளவு. இந்த போட் நெக் வைக்கும்போது இதுல கண்டிப்பாக ஒரு 5.5 இன்ச்சுக்காவது வந்து நம்ம டாட் போடணும். ஓகே, டாட்டோட அளவு கரெக்டாக ஒரு 1/4 இன்ச் பிடிமானம் இருந்தால் போதும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து போட் நெக்குக்கு மார்பு சுற்றளவு 30 இன்ச் நீங்கள் டேப்பில் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி அளவு வைக்கணும். ஸோ இந்த வீடியோவில் சொன்ன விஷயம் பாருங்கள், போட் நெக் வரைக்கும் சொல்லிட்டேன். இதுவே வந்து நீங்கள் ஹை நெக் வைக்கிறதா இருந்தாலும் கழுத்தோட உயரத்தை எந்த மாற்றமும் செய்ய வேணாம். ஆனால் ஹை நெக் வைக்கும்போது நீங்கள் இவங்களுக்கு பாருங்க ஷோல்டரோட அளவு எந்த விஷயத்திலும் குறைக்காதீங்க, 7 இன்ச்சு இருக்கட்டும். ஆனால் கழுத்தோட அகலம் மட்டும் 3.25 இன்ச் வச்சுக்கோங்க. 3.25 வச்சு பாருங்க, இந்த மாதிரி ஹை நெக் வச்சுக்கோங்க. ஓகே, 3 இன்ச் அளவுக்கு ஷோல்டர் அளவும் நீங்கள் வந்து இதுலேருந்து இந்த மாதிரி மாற்றிக்கோங்க. ஷோல்டரோட ஆம்கோல் அளவு எதுவும் மாற்றம் வேணாம், கழுத்தோட அளவு மட்டும் நீங்கள் இந்த மாற்றம் செஞ்சால் போதும். ஒவ்வொருத்தரோட அளவுக்கும் இந்த ஆம்கோல் சுற்றளவு மட்டும் மாறும். அதற்கேற்ற போல ஆம்கோல் அளவு இது சின்னதாக இருந்தாலும் நீங்கள் தேவைப்படும் போது இதுலேருந்து பாருங்க இந்த ஆம்கோல் சுற்றளவு இந்த மாதிரி கீழே இறக்கி ஜஸ்ட் கொஞ்சம் கீழே இறக்கி வெட்டிட்டீங்கன்னா போதும். இதை தவிர்த்து வேற எந்த மாற்றமும் செய்ய வேணாம். மோஸ்ட்லி நான் எந்த சொல்ல அளவுகள் எல்லாத்துலேயுமே நீங்கள் ஆம்கோல் அளவு மட்டும் தேவைன்னா மட்டும் இதை வந்து நீங்கள் வந்து அதாவது வந்து தேவைப்படுறவங்க மட்டும் இதை வந்து மாற்றிக்கலாம். மற்றபடி போட் நெக் ஹை நெக் வைக்கும்போது ஷோல்டர் அளவு எதுவுமே மாற்றம் செய்ய வேணாம். அண்ட் ஆல்சோ நார்மல் ப்ளவுஸ் நான் வந்து டிராயிங் பண்ணும்போது சொன்னேன். ஸோ நார்மல் ப்ளவுஸாக இருந்தாலும் நீங்கள் அந்த போட் நெக் அளவு இருந்தாலும் நீங்கள் அந்த ஆம்கோல் சுற்றளவு மட்டும் தேவைக்கேற்ப வந்து கீழே இறக்கி நீங்கள் வந்து இந்த ரவுண்ட் ஷேப் ஃபாலோ பண்ணி வெட்டிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். அதாவது நிறைய விஷயங்கள் இது மூலமாக தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இதற்குண்டான எல்லா விஷயமும், அதாவது ப்ளவுஸ்னாலே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஷோல்டர் அளவும் அந்த கழுத்து அகலம் கரெக்டாக வச்சா தான் ப்ளவுஸ் வந்து கரெக்டாக வந்து அமையும் அப்படிங்கிறனால தான் ஸோ இவ்வளோ அளவுகளை வந்து உங்களுக்கு வந்து தரவாக சொல்லிட்டு இருக்கேன். இந்த அளவு கேட்ட போல் எப்படி மார்பு சுற்றளவை மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன்.
ஸோ இந்த வீடியோ சொன்ன விஷயத்த யாருக்கு எந்த அளவுகள் தேவையோ அந்த அளவுக்கு ஏற்றது போல் நீங்கள் வந்து இந்த வீடியோவை நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் டிராயிங் பண்ணி வெட்டி தைச்சிக்கோங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவு நீங்கள் பேசிக் பண்ணி வெட்டிட்டாலே போதும். அதுக்கப்புறம் வந்து இதற்கேற்ற போல் நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டு கை இதெல்லாமே நார்மலாக வந்து நீங்கள் வந்து வெட்டிக்கலாம். ஸோ அதை தவிர்த்து இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் மட்டும் யாராச்சும் வந்து கேள்வி கேட்குறதா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கு மட்டும் தனியாக வந்து நான் ஒரு உங்களுக்கான உங்கள் கேள்விக்கான கண்டிப்பாக விளக்கம் தருகிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உண்மையிலே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். ரொம்பவே இந்த வீடியோ மூலியமாக நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ என்கிட்ட கேள்விகள் கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் அதை சார்ந்து தான் இந்த வீடியோ தரேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்ட கேள்விக்கு உண்டான பதிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எல்லா அளவுகளுக்கும் வந்து நான் சொல்லியிருக்கேன். இதில் என்ன ஒரு விஷயம்னா, இதில் வந்து நீங்கள் இந்த ப்ளவுஸில் ஹை நெக்குக்கு எந்த அளவுக்கு மார்பு சுற்றளவு நான் மார்ஜின் வச்சு வச்சனோ, அதாவது 3 இன்ச்சு கழுத்து உயரத்துக்கு எந்த அளவுக்கு மார்பு சுற்றளவு வைக்கணுமோ அதே அளவு நீங்கள் வந்து ஹை நெக், அதாவது ஹை நெக்குக்கும் போட் நெக்குக்கும் அதே அளவு வந்து நீங்கள் மார்பு சுற்றளவு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து ரொம்பவே பொருத்தமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எனக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவி இதுதான். மேலும் இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாச்சும் இருந்தாலும் அல்லது ஏதாச்சும் கேள்வி கேட்கணும் அப்படின்னு நினைச்சாலும் இந்த வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி 82 48 11 51 06 அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணிற்கு உங்களுடைய சந்தேகங்கள் கேள்விகள் எதுவாக இருந்தாலும் வாய்ஸ் மற்றும் மெசேஜ் குறுஞ்செய்தியை நீங்கள் வந்து கேளுங்க. தயவு செஞ்சு ஃபோன் பண்ணாதீங்க, நான் அட்டன் பண்ண முடியாது. So sorry about that. So இதே போல் அடுத்த அளவோட வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.